வணக்கம். ஒரு டீ என்ன செய்து விட முடியும்? ஒவ்வொரு நாளையும் தொடங்கி வைக்கிறது, உறவுகள் பலரையும் தொடர வைக்கிறது, ஓய்வுக்கு பின் உற்சாகம் தருகிறது, உணர்வுகளை கொஞ்சம் உசுப்பி விடுகிறது. ஒரு டீ என்ன செய்து விட முடியும்? நண்பர்கள் சந்திப்புக்கு நாள் காட்டும், காதலர்கள் ஒன்று கூட சுதியேற்றும், உறங்கிய கண்களையும் மடைமாற்றும், உலகுக்கு இதுவே வழிகாட்டும். ஒரு டீ என்ன செய்து விட முடியும்? ஒரு கோடீஸ்வரனின் பரபரப்பிற்கும், ஒரு கூலி தொழிலாளியின் களைப்பிற்கும், ஒரு தெருக்கூத்து கலைஞனின் கண்விழிப்பிற்கும், ஒரு அரசியல்வாதியின் ஆடம்பத்திற்கும் அச்சாரம் இதுதான். ஒரு டீ என்ன செய்துவிட முடியும்? கல்யாணம் முதல் கருமகாரியம் வரை கலந்து கொள்ளும். நகரத்தின் கடைவீதிகளில் பெரும்பாலும் இதுவே நிலை கொள்ளும். வியாபாரிகள் பலருக்கு வாழ்வு தரும். இதுவே ஒவ்வொரு நாளும் விடியலை சொல்லும். ஒரு டீ என்ன செய்து விட முடியும்? ஆம், ஒரு டீ எல்லாம் செய்யும். எதற்காக இப்ப டீயை பத்தி இந்த கவிதையை பேசியிருக்கேன்னா, டீயோடு நாம் ஒன்றி இருக்கிறோம். டீ இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நமக்கு விடியாது, ஒவ்வொரு பொழுதும் நமக்கு போகாது. இப்படி இருக்கிற கோடான கோடி பேர்கள் நம் உலகில் வாழ்கிறார்கள். இந்த டீ தான் ஒவ்வொரு நாளையும் நமக்கு தொடங்கி வைக்கிறது. ஒரு நீண்ட நெடிய பயணம் போனால் ஒரு களைப்பிற்கு இந்த டீ தான் நம்மை ஆசுவாசப்படுத்துகிறது. இப்படி இந்த டீயோடு ஒன்றிணைந்து இருக்கிற நமக்கு அதுக்குமான ஒரு தொடர்பு என்பது ஒரு காதலியைப் போல, ஒரு மனைவியைப் போல, ஒரு அம்மாவைப் போல. இப்படி டீ இல்லாமல் ஒவ்வொரு பொழுதும் நகராது, ஒவ்வொரு இரவும் விடியாது என்கிற வாழ்கிற மக்கள் பெருநகரங்களில் பெரும்பாலான டீ அந்த ஆர்வலர்கள், டீ பிரியர்கள் வந்து பெருநகரங்களில் பலர் இருப்பார்கள். அப்படிதான் இப்போ வந்து இந்த சென்னையில் திடீர் பால் விலையேற்றம், டீ தூள் விலையேற்றம் என்று காரணம் காட்டி டீ விலையை வந்து உயர்த்திருக்காங்க. ஏற்கனவே 10 ரூபாய் 12 ரூபாய் வரை விற்றிருந்த டீ இப்போ வந்து 15 ரூபாய். அதாவது கடைக்கு போய் டீ சாப்பிட போனவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சி, என்ன திடீர்னு டீ விலையேற்றம் அப்படின்னுட்டு. இந்த டீ விலையேற்றம் என்பது 2 ஆண்டுகளுக்கு, 3 ஆண்டுகளுக்கு அல்லது ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் திடீர்னு இந்த விலையேற்றம் என்பது நகரவாசிகளின் வந்து பெரும்பான்மையானவர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய விஷயமாக இது மாறி இருக்கிறது. இதை இன்னும் கூட கொஞ்சம் காலம் தள்ளி வைத்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து பால் விலையேற்றம், இந்த டீ தூள் விலையேற்றம், அவங்களுடைய போக்குவரத்து எக்ஸ்பென்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சு இந்த டீ விலை உயர்வை ஏற்றி இருந்தாலும் இது வந்து சாமானிய மக்களுக்கு வந்து சாமானியர்கள் தான் காலையில் எழுந்த 4 மணிலிருந்து ஒரு டீ குடிக்க வரவங்க அவங்கள வந்து பாதிக்கக்கூடிய விஷயமாக இந்த விலையேற்றம் என்பது இருக்குது. பெரும்பாலான நகரவாசிகள் வந்து நம்மக்கிட்டே வந்து சில பேர் சொன்னாங்க. அதனால தான் இப்போ இதை ஒரு பதிவாக நம்ம போடுறோம். இந்த டீ கடை உரிமையாளர்கள், அது குறிப்பாக சென்னையில் எல்லா டீ கடையும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட அந்த சங்கங்களின் டீ கடையெல்லாம் ஏற்றிருக்கு. அதே புறநகர் பகுதிகளை நீங்கள் செங்கல்பட்டு இப்படி தாண்டி வந்துட்டீங்கன்னா அங்கே எதுவும் டீ விலையேற்றம் கிடையாது. அங்கெல்லாம் எப்பவும் போல் 10 ரூபா 12 ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்கிது. ஏன்னா டீ வந்து நம்மளை வந்து பிரிக்க முடியாது. எப்படி சொல்கிறது, 90 போதைக்கு அடிமையானவர்களை விட அந்த சிங்கிள் டீ போதைக்கு அடிமையானவர்கள் இங்கே கோடிக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். அப்படி தான் சொல்லணும். அந்த மாதிரி டீ பிரியர்கள் வந்து இருக்கிற இந்த இதில் திடீர் விலையேற்றம் என்பது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இதை வந்து அவர்கள் திரும்ப பெறப்போவதில்லை. இருந்தாலும் அந்த டீ விலையேற்றம் என்பதை திடீர் திடீர்னு உயர்த்தாமல் இருந்தாலே ஒரு நல்ல இந்த டீ பிரியர்களுக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் ஒரு நல்ல செய்தியாக இருக்கும். இந்த டீயை பற்றி பேசுறதுனால சில தகவல்களையும் உங்களுக்கு கூடுதலாக பகிர்ந்துக்கலான்னு இருக்கிறேன். சில நாட்களுக்கு முன்பு நான் இந்த மூணாறு பகுதிக்கு டிராவல் போயிருந்த போது அங்கே வந்து இந்த தேயிலை தோட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. அங்கே அந்த டீ தூளுக்கு ஃபேக்ட்ரி அதெல்லாம் நிறைய இருக்குது. அங்கே அதை வந்து நம்ம சுற்றி பார்க்க முடியும். ஒரு 250 ரூபா ஃபீஸ் கட்டினா உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதை நம்ம சுற்றி பார்க்கலாம். இப்போ அங்கே வந்து கிடைச்ச நம்ம பார்த்த தகவல் என்னென்னா, இந்த டீ தூளை வந்து பல ரகமாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்கிறது ஒயிட் டீ அப்படின்னு தராங்க. அது எப்படின்னா, அந்த தேயிலையோட கொழுந்து இலை இருக்கு இல்லையா, நம்ம வேப்பிலை அந்த கொழுந்து இலை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த தேயிலையோடைய கொழுந்து இலையை எடுத்து ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணி அரைக்கிறாங்க. அதுதான் வந்து முதல் தரம் டீ தூளாக வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ஒயிட் டீ. அது வந்து அங்கவே கிலோ 1600 ரூபாய். ஒரு கிலோ 1600 ரூபாய். அதுக்கு அடுத்த கட்டம் இரண்டாம் கட்டமாக வர்றது தான் அந்த க்ரீன் டீன்றது. அது அதனுடைய ஒரு விலை. அப்புறம் 3, 4ஆம் கட்டமாக வர்றது தான் நமக்கு வர்ற டீ தூள், நம்ம பாலில் போட்டு சாப்பிட்றோம் இல்லையா, நார்மலான டீ தூள்கள் இதெல்லாம். இப்படி வந்து ஒரு டீ தூளான விஷயங்கள் வந்து இருக்குது. இதையும் நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்கணும். இந்த டீயை பற்றி பேசுறதுனால இந்த தகவலையும் உங்களுக்கு கூடுதலாக சொல்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.